கோலிவுட் தமிழ் சினிமா எல்லோரையும் பாதுகாக்க அந்த பிரேட் இருக்கிறது. இதே நிலை கேரளாவிற்கு போனால் இன்று கேரளாவில் அந்த கேரளா நடிகர்கள் மம்புட்டியும் மதன்லாலும் எண்ணிலடங்காத நடிகைகள் கேரளாவிலிருந்து நடிக்க தெரிந்து பேச தெரிந்து தமிழ்நாட்டுக்கு நடிகர்களாக வருகிறார்கள். அந்த கேரளா சினிமா என்பது உலகத்தில் தனித்த ஒரு சினிமாவாக வளர்ந்திருக்கிறது. அதே போல் போனால் பிரம்மாண்டத்தின் உச்சமாக பாகுபலியை எடுத்து காட்டியிருக்கிற பெரும் மரியாதைக்குரிய இன்றைய ஆந்திராவுடைய துணை முதலமைச்சராக மன இறுக்கத்துக்கு உள்ளாயிருக்கிற யாரு பவன் கல்யாண் என்கிற மனிதர் கூட சாதாரண குடும்பத்தில் பிறந்ததால் வளர்ந்து சிரஞ்சீவி போன்றவர்களையும் சஞ்சீவி போன்றவர்களையும் அங்கு என் டி ராமாராவ் போன்றவர்களையும் வளர்த்து நிற்கிற தெலுங்கு சினிமா. பக்கத்தில் கன்னடம் இருக்கிறது, கர்நாடக என்கிற மொழி இருக்கிறது. அந்த மொழிக்குள் கன்னட சினிமாவை பெருமரியாதைக்கு ராஜகுமார் என்கிற உச்சபட்ச நடிகரை வளர்த்திருக்கிறது. இதற்கெல்லாம் உச்சம் தலையாக இந்தியாவில் மும்பை என்கிற ஊர் இருக்கிறது. அந்த மும்பை என்கிற ஊரில் பாலிவுட் என்கிற ஒரு நடிகர் இருக்கிறார். அந்த பாலிவுட்டில் சல்மான் கான், பாலிவுட்டில் அமிதாப் பச்சன், பாலிவுட்டில் அபிஷேக் பச்சன் என்று ஒரு பாலிவுட் இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு சினிமா இருக்கிறது போல் யூபி காரனுக்கு சினிமா இருக்கா? தமிழ்நாட்டில் சினிமா இருப்பது போல் பீகார்காரனுக்கு சினிமா இருக்கா? தமிழ்நாட்டில் சினிமா இருப்பது போல் மத்திய பிரதேசக்காரனுக்கு சினிமா இருக்கா? தமிழ்நாட்டில் சினிமா இருப்பது போல் டெல்லிக்காரனுக்கு சினிமா இருக்கா? தமிழ்நாட்டில் சினிமா இருப்பது போல் பஞ்சாப்காரனுக்கு சினிமா இருக்கா? தமிழ்நாட்டில் சினிமா இருக்கிறது போல் ராஜஸ்தான்காரனுக்கு சினிமா இருக்கா? தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராஜஸ்தானின் சூப்பர் ஸ்டார் யார்? சல்மான் கான். தமிழ்நாட்டுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், டெல்லியுடைய சூப்பர் ஸ்டார் யார்? சல்மான் கான். தமிழ்நாட்டுடைய super star Rajinikanth, Uttar Pradesh super star யார்? சல்மான் கான். தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பீகாருடைய சூப்பர் ஸ்டார் யார்? ரஜினிகாந்த். தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பீகார் இருக்கக்கூடிய ஒரிசாவுடைய சூப்பர் ஸ்டார் யார்? ரஜினிகாந்த். தமிழ்நாட்டில் இங்க இருக்கக்கூடிய யார்? சல்மான் கான். தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மத்திய பிரதேச சூப்பர் ஸ்டார் யார்? சல்மான் கான். அப்படி என்றால் தமிழ் பேசுவதற்கு ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கிறார். ஆனால் பீகார்காரனுக்கும் யூபி காரனுக்கும் ஜார்க்கண்ட்காரனுக்கும் மத்திய பிரதேசக்காரனுக்கும் டெல்லிக்காரனுக்கு பஞ்சாப்காரனுக்கு இந்தி பேசுகிறது ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார். இத்தனை மொழிகளை அழித்து ஒழித்து ஒரே மொழி இந்தி மட்டுமே வளர்ந்தது. இந்திக்காரன் மட்டும் வயிறு வளர்த்தான், மற்ற அத்தனை பேரும் வழக்குரிந்து போய்விட்டான். அப்படி தமிழ் வளர்த்த இந்த ஊருக்குள் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழர் கலைஞரும் எழுதி வளர்த்த தமிழ் வளர்த்த சினிமா வளர்த்த கலைத்துறை வளர்த்த திராவிட இயக்கத்தை பார்த்து பாயாசமும் பாயசமும் ஒண்ணுன்னு பாசிசமும் ஒண்ணுன்னு நடிகர் விஜய் பேசுகிறார் என்றால், மிஸ்டர் விஜய் அவர்களே, உங்களுக்கு அரசியல் தெரியவில்லை. நீங்கள் நடிப்பதற்கும் ஆடுவதற்கும் பாடுவதற்கும் சண்டை செய்வதற்கும் களம் அமைப்பு கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம், திமுக என்கிற இயக்கம். தமிழ் போட்ட பிச்சை உங்களுக்கு, தமிழ் போட்ட பிச்சை. கருப்பு சிவப்பு துண்டை தூக்கி கொண்டு தெரு தெருவா இந்த கொடியை தூக்கி கொண்டு போய் இந்தி எங்களுக்கு எதிர்ப்பு, இந்தி கூடாது, இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கம் என்று என் தாத்தனும் பாட்டனும் தன் தேகத்தில் நெருப்பை அள்ளி கொட்டி செத்து போய் இந்தி எங்களுக்கு வேண்டாம் என்று சொன்னதால் இன்னைக்கு தமிழ் சினிமா தனித்து நிற்கிறது. ஒருவேளை இந்த இடத்திலும் ஹிந்தி வந்திருந்தால் சாதாரண ஸ்மால் கிளாஸ் அழகோடு இருக்கக்கூடிய விஜய் 200 கோடி ரூபா சம்பளம் வாங்கியிருக்க முடியாது. மிஸ்டர் விஜய் அவர்களே, அதை செய்த இயக்கம் இந்த இயக்கம். தனித்து நிற்கிறோம். உலகில் எத்தனையோ மொழிகள், எத்தனையோ மொழி வளர்ந்து வளர்ந்திருக்கிறது. எங்கள் தாய்மொழியான தமிழுக்கு பாரம்பரியமான வரலாறு உண்டு. இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் இந்தியை பேசுகிறார்கள் என்று நரேந்திர மோடி அந்த வாதத்தை வைக்கிறார். பெருமரியாதைக்கு கல்வித்துறை அமைச்சர் பிரதான் அந்த வாதத்தை வைக்கிறார். ஏன்னா பெரும்பான்மை மக்கள் பேசுகிறார்கள், இந்தியாவில் அதிகப்படியான மக்கள் பேசுகிறார்கள் என்று. இந்த வாதம் எல்லாம் புளித்து போன வாதம். இந்த வாதம் எல்லாம் இந்தியாவில் தோற்கடிக்கப்பட்ட வாதம். பெருமரியாதைக்கு இந்தியாவுடைய முதல் பிரதம அமைச்சர், ஜனநாயகத்தின் மன்னன் என்று நாம் இன்றும் போராட்டுகிற பாராட்டுகிற ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதே வாதத்தை இந்தியாவுடைய பாராளுமன்றத்துக்கு வைத்தார். இந்தியாவில் பெரும்பான்மை மாநில மக்கள் ஹிந்தி பேசுகிறார்கள், இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் ஹிந்தி பேசுகிறார்கள், அதனால் இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக, இந்தியாவுடைய தேசிய மொழியாக இந்தி அறிவிக்க வேண்டும் என்று கேட்டபோது அந்த அவைக்குள்ள உணர்ந்த எங்கள் தாத்தன், எங்களுடைய இயக்கத்தின் ஆசான் பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை எழுந்து கேட்டார், மிஸ்டர் ஜவஹர்லால் நேரு அவர்களே, இந்தியாவுடைய தேசிய மொழியாக ஏன் இந்தியை அறிவிக்கப் போகிறீர்கள் என்று. அதற்கு பெரும் மரியாதைக்கு ஜவஹர்லால் நேரு சொன்னார், இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் இந்தியை பேசுகிறார்கள், இந்தியாவில் ஏறத்தாழ 50 விழுக்காடுக்கு மேல் இந்தி பேசுகிறார்கள், அதனால் இந்தியை அறிவிக்கப் போகிறோம் என்று. இந்த பெரும்பான்மை விதி எல்லாத்துக்கும் பொருந்துமான்னு கேட்டார். இந்த பெரும்பான்மை விதி எல்லாத்துக்கும் பொருந்துமா? பொருந்துமேன்னு பெரும் மரியாதைக்கு ஜவஹர்லால் நேரு சொன்னார். எப்படி பொருந்தும், எப்படி பொருந்தும் கேட்ட போது எங்கள் பேரறிஞர் அண்ணா கேட்டார், இந்தியாவுடைய தேசிய விலங்கு எதுன்னு கேட்டார். பெருமரியாதைக்கு ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவுடைய தேசிய விலங்கு சிங்கம் என்று சொன்னார். இன்னைக்கு இந்தியாவுடைய தேசிய விலங்கு புலி. அது 1976ஆம் ஆண்டு தேசிய விலங்கு புலியாக மாற்றப்பட்டது. அன்னைக்கு இந்தியாவுடைய தேசிய விலங்கு சிங்கமாக இருந்தது. ஏன் சிங்கத்தை நீங்க அறிவித்தீர்கள் என்று கேட்டபோது ஜவஹர்லால் நேரு சொன்னார், இந்த சிங்கம் காட்டுக்கே ராஜா, வேட்டைக்கு போனாக தனியாக போகும், ஒரு சிங்கம் இருந்தால் காடே சுரப்போடு விளங்கும், அதனால் அறிவித்தேன் என்று சொன்னார். அப்போது எங்களுடைய பேராசான், எங்கள் தத்துவத்தின் பேராசான், திராவிட தத்துவத்தின் தலைமகன் பேரறிஞர் அண்ணா கேட்டார், மிஸ்டர் ஜவஹர்லால் நேரு அவர்களே, உங்கள் பெரும்பான்மை தத்துவம் சரி என்றால் இந்தியாவுடைய தேசிய விலங்காக சிங்கம் இருக்குமா, தெருக்கு தெரு ஒரு தெருநாய் இருக்குமான்னு கேட்டார். தெருக்கு தெரு தெருநாய் தானே இருக்கு, தெருநாயை தானே அறிவிக்கணும். அடுத்த கேள்வி கேட்டார், இந்தியாவுடைய தேசிய பறவை எதுன்னு கேட்டார். பெருமரியாதைக்கு ஜவஹர்லால் நேரு சொன்னார், உங்களுக்கு தெரியாதா, உங்கள் ஊரில் கார்மேக கோனார் என்ற புலவர் இருக்கிறாரே, அவர் தானே ஆடுகிறார். இருக்கிற பறவைகளே ரெக்கையும் தோகையும் அதிகம் கொண்டது பறவை மயில், அது மேகத்தை பார்த்து ஆடினால் மழை கீழே வரும். அப்படி அழகோடு இருக்கிற அந்த பறவை தான் இந்தியாவுடைய தேசிய பறவை மயில் என்று ஜவஹர்லால் நேரு சொன்னார். எங்கள் தத்துவத்தின் ஆசான் பேரறிஞர் அண்ணா கேட்டார், உங்கள் பெரும்பான்மை தத்துவம் சரி என்றால் இந்தியாவில் இந்தி பேசுகிற மக்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள், அதனால் இந்தியாவுடைய ஆட்சி மொழி இந்தி என்று கேட்டார். இந்தியாவில் முக்குக்கு முக்கு பறக்கிற அண்டங்காக்கா தானே பறக்குது அதிகமா, ஏன் மயில் அறிவிச்சுன்னு கேட்ட போதுதான் நேரிடத்தில் பதிலில்லை. எங்கள் தத்துவத்தின் ஆசான் சொன்னால், நாய்க்கு நரிக்கு மாட்டுக்கு ஆட்டுக்கு பெருமை பார்க்கிறீர்கள், ஆனால் மொழிக்கு நீங்க பெருமை பார்க்க மறுக்கிறீங்க. மிஸ்டர் நேரு அவர்களே, மிஸ்டர் நேரு அவர்களே, இந்தியாவிற்கென்று ஒரு மொழியை செழுமையோடும் புதுமையோடும் நீங்கள் வளமையோடு அறிவிக்க வேண்டும் என்றால் எங்கள் மொழியான செம்மொழியான தமிழுக்கு 5000 ஆண்டு கால வரலாறு உண்டு. எங்களுக்கு இலக்கண இலக்கியம் உண்டு, அணி உண்டு, தொடை உண்டு. இங்க இருக்கக்கூடிய மோட்சம் என்று சொல்கிற அத்தனை இலக்கிய மரபுகளையும் எழுத்துக்களையும் ஆயுத எழுத்துக்களையும் கொண்ட மொழி எங்கள் மொழி. எங்களில் புராண புரட்டுகள் இல்லை, எங்களில் தத்துவங்கள் இருக்கிறது. தேமா இனிமா வாய்ப்பாடு உண்டு. நாங்கள் உலகின் மூத்த மொழி. ஆனால் உங்கள் மொழியான ஹிந்திக்கு வெறும் 200 ஆண்டு கால வரலாறு இல்லை. இந்தியாவில் 1935க்கு முன்பு இந்தி என்கிற மொழியே இல்லை. லல்லுஜி என்கிற மனிதன் வந்த பின்பு எழுத்தை சேர்த்து சேர்த்து இந்தியை கண்டுபிடித்தான். ஆனால் எங்கள் தமிழுக்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்பே எங்கள் தொல்காப்பியம் இலக்கண இலக்கியத்தை கொடுத்தான். பெருமையும் வளமையும் நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் அது இந்தியாவில் ஒரே ஒரு மொழிக்குத்தான் உண்டு. தன் வயிற்றில் தூதுவை, கோண்டுவை, தூதுவானாவை, ராஜமஹாலை, பராகுயை, சுந்தர தெலுங்கை, கன்னடத்தை, மலையாளத்தை, தமிழை பெற்றெடுத்த செம்மொழியான தமிழுக்குத்தான் தகுதி உண்டு என்று வாதம் வைத்தார். அந்த வாதத்தின் போதுதான் நாணய சுத்தியோடு, நேர்மையோடு, உண்மையோடு ஜனநாயகத்தின் மன்னன் ஜவஹர்லால் நேரு சொன்னார், இந்தி பேசாத மாநிலங்கள் விரும்புகிற வரை நாங்கள் இந்தியை திணிக்க மாட்டோம் என்று சொன்னார். நாங்கள் சாதித்து காட்டி நின்றோம். அந்த நிலை வருகிற போது இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சர் ஒரே மொழி ஒரே மொழின்னு இன்னைக்கு வர்றார். ஒரு ஊர்ல ஒரு கதை இருக்கு. ஒரு டீ கடைக்காரன் இருக்கார். அந்த டீ கடைக்காரர் ரொம்ப நல்லவர். எவ்வளவு நல்லவர்னா, கட்டுன மனைவியோடு 6 ஆண்டு காலம் குடும்பம் நடத்துறார். 6 ஆண்டு காலம் குடும்பம் நடத்துறார். அவர் மிக நல்லவர். 6 ஆண்டு காலம் குடும்பம் நடத்துற முன்னாடி இந்த இல்லற வாழ்க்கை ஒத்து வரல. அந்த அம்மாட்ட போய், அம்மா எனக்கு ஒரு ஆசை இருக்கு. என்னையா ஆசை இருக்கு? ஏதாவது தொழில் பண்ண போறியா? ஏதாவது வேலைக்கு போக போறியா? இல்லை இல்லை, நான் பிரம்மச்சரியா போறேன்னு இருக்கார். அட பாவி, 6 வருஷம் குடும்பம் நடத்திட்ட, உனக்கு எந்த பாக்கியமும் இல்லை, நீ எப்படா பிரம்மச்சரியமா போகணும்? இல்லை இல்லை, எனக்கு தேசபக்தி அதிகம், நான் பிரம்மச்சரியம் நான் போறேன்னு சொல்லி பொண்டாட்டியை விட்டுட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்தவர் ஊர் முக்கில் ஒரு டீ கடை போட்டிருக்காரு. டீ கடைக்கு போட்ட போது அந்த டீ கடைக்கு ஒரு பெரியவர், வயது முதிர்ந்தவர், காலை தாங்கி தாங்கி நடந்து வந்திருக்கிறார். கால் முழுக்க ரத்தம் சலம், கால் முழுக்க புண்ணு. அந்த டீ கடைக்காரர் பெரியவரை பார்த்து, ஏயா நீங்க காலில் செருப்பு போட்டாங்க ஏன் கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு, இந்த ஊர்ல நான் தாழ்ந்த சாதியா கீழ் சாதியா, நான் செருப்பு போடக்கூடாது சாமின்னு இருக்காரு. ஏயா செருப்பு போட்டா என்னய்யா, என்ன குத்தமாயம் டீ கடைக்காரர் கேட்டிருக்காரு. இல்ல சாமி குத்தமாயிருமா? சொன்னது யாரு? அரசி சொன்னாங்க. வா அரசிட்ட போய் கேட்கலாம்னு அந்த டீ கடைக்காரரு அந்த பெரியவரை கையை பிடிச்சி அரசிட்ட கூட்டிட்டு போயிருக்காங்க. அரசிட்ட போய் சொன்னா அரசி சொல்லியிருக்காங்க, இந்த ஊரே பழக்க வழக்கம் இது, அவர் செருப்பு போட்டா மண்ணுக்கு தீட்டுப்பட்டுரும், சாமி குத்தமாயிரன்னு இது என்னங்க சட்டம் சொல்லி டீ கடைக்காரர் அந்த வயது முதிர்ந்த பெரியவருக்காக வாதாடி இருக்கிறார், போராடி இருக்கிறார். அரசு முடியாது, நாட்டின் சட்டம், வெளியே போங்கள் என்று விட்டார். அது தேர்தல் நேரம். டீ கடைக்காரர் சொல்லியிருக்காரு, ஐயா 80 வயசாயிருச்சு, நீங்க செருப்பு போடல, உங்க சாதி சனமே செருப்பு போடல, நான் ஆட்சிக்கு வந்தா எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நான் உங்களுக்கு செருப்பு போடுகிற உரிமை கொடுத்துட்டு இருக்காரு. மக்களும் சாமி நீங்க ஆட்சிக்கு வந்தா அந்த உரிமை கொடுப்பீங்களா? உறுதியாக கொடுப்பேன். தேர்தல் வருது, டீ கடைக்காரர் போட்டியிடுகிறார். அந்த தேர்தலில் அரசு வீழ்த்தப்பட்டு டீ கடைக்காரர் நாட்டின் பிரதம அமைச்சராக வந்துட்டாரு. அந்த பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி என்று வைத்துக் கொள்ளுங்கள். வந்த டீ கடைக்காரர், ஐயா நான் ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்த யாவும் இருக்கா? ஐயா யாவும் இருக்கு ஐயா. என்ன தேர்தல் வாக்குறுதி? நான் ஆட்சிக்கு வந்தால் எல்லாருக்கும் செருப்பு போட உரிமை கொடுப்பேன். அவர் முதல் நாள் முதல் கையெழுத்தை போடுகிறார். இனிமேல் இந்த நாட்டுக்குள் எல்லோரும் செருப்பு போடலாம். போட்டுட்டு சொல்றாரு, அந்த செருப்பை அரசாங்கமே தச்சு இலவசமா கொடுக்கும். எந்த டீ கடைக்காரர் என்னுடைய எந்த டீ கடைக்கு எந்த பெரியவர் தாங்கி தாங்கி நடந்து வந்தாரோ அவர் கால்களுக்கு நானே முதல் செருப்பை மாட்டிவிடப் போகிறேன் என்று சொல்கிறார். நாள் குறிக்கப்படுகிறது, நாள் குறிக்கப்படுகிறது. ஒட்டுமொத்த ஊடகமும் பறந்து விரிந்து நிற்கிறார்கள். இதுவரை 80 ஆண்டு காலம் செருப்பையே பார்த்திருக்காத அந்த பெரியவர் தாங்கி தாங்கி நடந்து வருகிறார். இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் ஒரு செருப்பை செய்து கை கால் எடுத்து மாட்டுகிறார். கண்ணீர் முடுக்க வந்த பெரியவர், ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா, எனக்கு செருப்பு போட்டீங்க, நீங்க தாயா சிறந்த அமைச்சர் என்று கையெடுத்து கும்பிடுகிறார். ஒட்டுமொத்த ஊடகமும் இதுபோல் ஒரு பிரதம அமைச்சரை பார்த்ததே இல்லையே என்று கொண்டாடுகிறார்கள். அந்த செயல் நல்லதா கெட்டதா? நல்லதா கெட்டதா? ரொம்ப நல்லதானே. இதுவரை செருப்பு போடாத கால்களுக்கு செருப்பை கொடுத்து விட்டார். அந்த பெரியவர் நன்றி சொல்லிவிட்டு, ஐயா எனக்கு செருப்பு கொடுத்துட்டீங்க, ரொம்ப நல்லதுங்க ஐயா, இந்த என் பேரனை கூட்டு வந்திருக்கேன், அவனுக்கு ஒரு செருப்பு மாட்டுங்க ஏன் இருக்காரு. பேரன் வந்திருக்கான். பக்கத்துல வட்டி கடைக்காரர், ரொட்டி கடைக்காரர், கண்ணாத்தா வில்லன் அமித்ஷா ஒரு செருப்பை மாட்டியிருக்காரு. அந்த பேரன் எத்தி தள்ளியிருக்கான், திருப்பி மாட்டியிருக்கான், எத்தி தள்ளியிருக்கான். ஒரு தடவை அடிச்சு கன்னத்தில் அடிச்சு திருப்பி செருப்பு மாட்டியிருக்கான், எத்தி தள்ளியிருக்கான். அப்பதான் அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு, ஐயா ஐயா எனக்கு வயசு 80ங்க ஐயா, எனக்கு 8ஆம் நம்பர் செருப்புங்க ஐயா, என் பேரனுக்கு 8ஆம் நம்பர் செருப்புனா என்னங்க ஐயா அர்த்தம் அப்படின்னு இருக்காரு. அப்பதான் நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறார், ஒரே நாடு ஒரே செருப்பு, எந்திரித்து ஓடணுங்கிறார். செருப்பு போடுகிற திட்டம் சரி, செருப்பு போடுற திட்டம் சரி, ஆனால் அவன் காலுக்கு ஏற்ற செருப்பை போட வேண்டும். ஒரே மொழி இந்தி மொழி என்றால் தமிழ் பேசுகிற நாங்கள், தெலுங்கு பேசுகிற நாங்கள், மலையாளம் பேசுகிற நாங்கள், கன்னடம் பேசுகிற நாங்கள், பல்வேறு ஆண்டுகளாக இருக்கிற எங்களுக்கு ஒரே மொழி, ஒரே உணவு, ஒரே உணவுங்கிறாயே. திருவொற்றியூர்ல பிறந்த சங்கரனை காலையில மீன் குழம்பு இல்லாம சாப்பிட மாட்டாரு. இந்த மீன் குழம்பை கொண்டு போய் அக்ரஹாரத்தை மாமி எங்க பெருமரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் கொடுத்தா கொமட்டுமா இனிக்குமா? அம்மா ஒரே நாடுமா, மீன் குழம்பு நல்லா இருக்குமா, வஞ்சரம் நல்லா இருக்குமா, காரமீன் நல்லா இருக்குமா, கானகல்தி நல்லா இருக்குமா, எங்க வீட்டு மீன் குழம்பு நல்லா இருக்குமான்னு எங்க சட்டமன்ற உறுப்பினர் ஊட்டி விட்டாலும் அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு ஒவ்வாமை. ஏனென்றால் அவருக்கு மீன் என்றால் தீட்டு.
உனக்கு மீன் திட்டுனா எனக்கு காரட்டும் கத்தரிக்காயும் தீட்டு, எனக்கு வெங்காயமும் பூண்டும் தீட்டு. ஒரே நாடு ஒரே உணவு, ஒரே நாடு ஒரே உடை, ஒரே நாடு ஒரே செருப்பு, ஒரே நாடு ஒரே மொழி என்று ஒரே ஒரேங்கிற மன இறுக்கத்துக்கு உள்ளாயிருக்கிற நரேந்திர மோடியை அம்பலப்படுத்த வேண்டிய வேலை அது ஒரே ஒரு தலைவனுக்குத்தான் திமிரம் தெம்பு வந்தது. அந்த தலைவன் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிற உங்க அன்பு தலைவன். அன்பு கொண்ட மக்களே, மகளிர் இவ்வளவு பேர் இருக்கீங்க, தங்கைகள் இவ்வளவு பேர் இருக்கீங்க, இந்த பெண்கள் தான் இருக்காங்கல்ல, எல்லா பேசுறவரும் எங்க மாவட்ட செயலாளர் உட்பட எல்லா கூட்டங்களையும்.